வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு J C B three D X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காகுதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டு ஜாமாவாக சேஃபாக இருக்குங்க. இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு பூமி எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு பூமி எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஷெல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகே உள்ள மங்களபுரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.